பல தடவை ஒருவருக்கு இழிவான அதாவது மனதுக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தா அந்த உறவே இருக்கும். ஆனா செல்லடித்த புத்தகம் மாதிரி உள்ள ஒண்ணும் இருக்காது. அந்த மாதிரி உறவு கெட்டு போகும். அதனால இத பயிற்சியில கொண்டு வரணும். நீங்க என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு மறுநாளைக்கு உட்கார்ந்துக்குங்க, ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிறது. அந்த முதல் நாள்ல முதல் பேர் எடுத்தீங்களே, அந்த பேர் உடைய ஆள் அவர்களுக்கு எனக்கும் இந்த உறவு ஏற்பட்டு எத்தனை காலம் ஆச்சு, இந்த காலத்துல அவர்கள் எனக்கு ஆற்றியுள்ள தொண்டு, நன்மைகள், மகிழ்ச்சி என்ன எல்லாம் பார்க்கும். அப்ப பார்த்தா எத்தனையோ சந்தர்ப்பத்துல அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இன்பமும் மகிழ்ச்சியும் நன்மைகளும் நினைவுக்கு வரும். இவ்வளவு நல்ல நன்மையே நமக்கு செய்தவர்கள் பேர்ல நான் சினம் கொள்வது, அலட்சியம் பண்ணுவது, மனம் வருந்த செய்வது சரியா இல்லை. இன்று முதல் கொண்டு நான் இந்த அம்மையார் பேர்ல இல்ல இந்த ஐயா பேர்ல நான் சினம் கொள்ளவே மாட்டேன் என்று அந்த நுண்மையான அறிவு நிலையில ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்க. பல தடவை அவர்கள் உள்ள முகத்தை மனதுக்குள்ள கொண்டு வந்து நான் இது வரைக்கும் தப்பு செய்துட்டேன், இனிமே அந்த தவறு செய்யவே மாட்டேன், உன் பேர்ல நான் சினம் கொள்றதே இல்லை. அடுத்தபடியாக சினம் கொள்றது ஒன்று, ஆனா எந்த சந்தர்ப்பத்துல எந்த மாதிரியான சூழ்நிலையில என்ன சொன்னாங்கன்னா அப்போ சினம் வருது அந்த மறுபடியும் எண்ணி பாருங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பம் வர்ற போதெல்லாம் உஷாரா கவனிச்சுட்டே இருந்து இங்கதான் நான் வழி வழிக்கு விழுந்து விடுறது பழக்கம், நான் விழமாட்டேன், அவங்க என்ன சொன்னாலும் சரி, அவங்க என்ன செய்தாலும் சரி, நான் சினம் கொள்ள மாட்டேன் என்று தீர்மானம் பண்ணி கொண்டு அந்த மாதிரியான நிலைமைகளை நீங்க கடந்து நிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பயிற்சி வந்துட்டுன்னு வச்சுங்க, எந்த சமயத்திலையும் அவர்களை நினைக்கும் போதெல்லாம் இந்த எண்ணங்கள் வரும். அவர்களை பார்க்கும் போது, அவர்களோட பழகும் போதெல்லாம் இந்த எண்ணங்கள் முன்ன வந்து நிற்கும். அதுல இருந்து சினம் தவிர்க்க வேணும் என்று எடுத்த முடிவு வெற்றிகரமாக முடியும் என்று என்னுடைய அனுபவம். அதுக்கு அதுக்கு அடுத்தது இது ஏழு நாளைக்கு ஒருத்தர் பேர்லயும் செய்யுங்க, ஒரு பத்து பத்து நிமிஷம் அல்லது அஞ்சு அஞ்சு நிமிஷம். ஆனா ஒரு ரெண்டு நாளைக்கு போன மூணாவது நாள்ல இருந்து ரொம்ப இன்பமா இருக்கும். ஏன்னா அவங்க செய்த நன்மைகள் எல்லாம் கவனிச்சு பார்க்க முடியுதப்போ. அதோட தினசரி வாழ்க்கையில இப்பேற்பட்டவர்களுக்கு நான் செய்த தீங்கு இப்படி, இப்போ நான் திருந்தி வர்றேன் என்ற போது அதுல ஏற்படக்கூடிய சந்தோஷமும் இருக்கும்.